Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தைப்பூசத்துக்கு வந்து நெய்வேத்தியத்துக்காக கந்தரப்பம் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பச்சை அரிசிங்க, மாவு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சரிசி வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து இப்படி தலை வெட்டி எடுக்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம நார்மலா உளுந்து இருக்கும் பாருங்க, இந்த உளுந்து இந்த உளுந்து வந்து இதுல கோபுரமா ஆகிற அளவுக்கு போட்டு எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே உளுந்து ஊற வச்சுட்டேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். உளுந்தோடைய அளவு வந்து இந்த டம்ளர்ல இப்படி கோபுரமா ஆகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இதுவும் கூடவே வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஊற வச்சிடணும். ஊற வைக்கிற டைம் வந்து நம்ம ஃபர்ஸ்டே ஒரு ரெண்டு மூணு முறை க்ளீன் பண்ணிட்டு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. நான் வந்து ஆல்ரெடி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் தண்ணியே இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி சேர்க்காம நான் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா நம்ம வெல்லம் போட்டு அரைக்கப்ப தண்ணி ஆயிடும். மாவு வந்து இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கலாம். வெல்லத்துடைய அளவு வந்து நம்ம எந்த கப்பால அரிசி எடுத்தோமோ அதே கப்பால முக்கா கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் ஆல்ரெடி நுணுக்கி வச்சிருக்கேன். ஒருவேளை கல் தூசு இருக்கிற வெல்லம் அப்படின்னா நீங்க முன்னாடியே கரைச்சிட்டு அந்த வெல்லம் கரைச்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணி நீங்க அரிசி அரைச்சிக்கணும். இல்ல சுத்தமான வெல்லம் இருக்குன்னா டைரக்டா நம்ம வெல்லத்தை இதுவும் கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை வந்து நுணுக்கி வச்சிருக்கேன். நீங்க ஏலக்காய் தூளா வச்சிருந்தீங்கனாலும் அப்படியே சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துடலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா பச்சரிசி மாவு வச்சிருந்தீங்கன்னா அதை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கு. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். தோசை மாவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியா இருக்கும். இட்லி மாவு வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கரண்டியில வந்து கொஞ்சமா மாவு எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஊற்றிடணும். அவ்வளோதான். உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணா அதுவே மேலே வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம திருப்பி போடணும்.
எண்ணெய் இப்படி கொஞ்சம் மேலே வந்து இப்படி தெளிச்சு விட்டோம்னா நல்லா நமக்கு புஷ்ஷுன்னு கிடைக்குங்க. ஒரு சைடு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதை நல்லா இப்படி திருப்பி போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்ல வச்சோம்னா உள்ள வேகாது, மேல மட்டும் கருகிரும், சீக்கிரமா கலர் வந்துடும். இப்ப ரெண்டு பக்கமும் நல்லாவே நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் பொருள் வந்து விரும்பாதவங்க இல்லைன்னா வீட்டுல வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் வந்து குழி பணியார சட்டியில கூட கொஞ்சமான ஆயிலை யூஸ் பண்ணி கூட இதை செஞ்சு சாப்பிடலாங்க. அதே போல நம்ம அப்பம் வந்து இந்த மாதிரி குழியான வானல்ல செய்யும் போது ஒண்ணு ஒன்னாதான் போட்டு எடுக்க முடியும். இதே பேன் மாதிரி நல்லா அகலமா வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு சேர்த்து போட்டுக்கலாங்க. நமக்கு சூப்பரான புசு புசுன்னு டேஸ்டியான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவுமே ஊற்றி போட்டு எடுத்துக்கலாங்க. சாஃப்டான கந்தரப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இதை நான் வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. உள்ள பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. வெளியே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருவேளை பிடிக்கலையா அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.